தொடங்கியது போ**ர், பழி தீர்த்தது இந்தியா. 28 ஆன்மாக்கள் சாந்தி அடைந்திருக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் பயங்கரவாதிகளுக்கு பாடம் புகட்டியே ஆக வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். அந்த எதிர்பார்ப்பு நேற்று விடியற்காலை 1:44க்கு நிறைவேறி இருக்கிறது. சரி, இந்தியா எங்கெல்லாம் தாக்குதல் தொடுத்தது, ஏன் தாக்குதல் தொடுத்தது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பாக பாகிஸ்தானினுடைய பலவீனத்தை பற்றி நம்ம பேசிவிட வேண்டும். ஏன்னா நாங்க மட்டும் போர்ல இறங்கினோம்னா இந்தியா காணாம போயிடும், கன்னியாகுமரி வரைக்கும் கைப்பற்றி விடுவோம், சிந்து நதியில தண்ணி வரலன்னா ரத்த ஆறு ஓடும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தான். ஆனா அவனுடைய பலவீனத்தை பாத்தியா? இந்தியாவை எந்த தருணத்திலும் அவனால எதிர்த்தே நிக்க முடியாது. நாம தொடர்ச்சியாக 9 ஏவுகணைகளை ஏவி பயங்கரவாத முகாம சரியா எந்த இடத்துல இருந்ததோ அந்த 9 முகாம்களையும் அழிச்சிருக்கிறோம். அந்த முகாமுக்கும் நாம எங்கிருந்து ஏவணுமோ அந்த இடத்துக்கும் எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா? 300 கிலோமீட்டர் குறைந்தபட்சம் இருக்கும். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பக்கத்துல நாம தாக்குதல் தொடுத்திருக்கோம். அதே மாதிரி பாகிஸ்தானுடைய பஞ்சாப் பகுதி முரிக்கு மற்றும் பாக் இந்த பகுதியிலும் நாம ஏவுகணை தாக்குதலை தொடுத்திருக்கிறோம். இப்படி 300 கிலோமீட்டர் பயணம் செய்து பயங்கரவாத முகாமை அழிச்சிருக்கிறது இந்தியாவுடைய ஏவுகணை. இவனுக்கு ஏவுகணை தகர்க்கக்கூடிய திறன் இருந்தா, பலம் இருந்தா, இல்ல இந்தியாவை எதிர்க்கக்கூடிய வலிமை இருந்தா இந்த ஏவுகணையை இடையிலேயே மறித்து அழித்திருக்கலாம் இல்லையா? இந்தியாவுடைய ஏவுகணையை மறிக்கின்ற அளவுக்கு அவங்ககிட்ட தொழில்நுட்பமும் கிடையாது. இரண்டாவது, இந்தியா ஏவுகணை தாக்குதல் நடத்த போகுது என்று சொல்லி முன்னெச்சரிக்கையாக மக்களை வெளியேற்றக்கூடிய அளவுக்கு கூட அவனிடத்துல திறன் கிடையாது. ஒண்ணு, ஏவுகணையை கண்டுபிடிக்க முடியல, இடைமறிக்கவும் முடியல. பின்ன பயங்கரவாதிகளை இத்தனை நாள் காப்பாத்திருந்தா இந்தியா எப்படிதான் விட்டு கொடுக்கும்? அதனால இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்துக்கு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஈடு கொடுக்க முடியாது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் ஆக்கியபட்ட காஷ்மீரா இருந்தாலும் சரி, பஞ்சாபினுடைய பாகிஸ்தான் பகுதிகளில் இருந்தாலும் சரி, இந்தியா தாக்குதல் தொடுத்ததை அவன் ஈகோவா பார்ப்பான். அதனால என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, பொதுமக்கள் வாழக்கூடிய காஷ்மீர் பகுதியில தாக்குதலை தொடுப்பான். கண்டிப்பா மான பிரச்சனையா இருக்கும் இல்லையா? இந்தியா அவங்க நாட்டு குடிமக்களை காப்பாத்தி இருக்கிறது. அந்த நாட்டு மக்கள் மீது கை வைத்தா என்ன நடக்கும் என்பதை உலக நாட்டுக்கு காட்டிட்டுது. இப்போ பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர்லையும் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஞ்சாப் பகுதியிலும் இந்தியா தாக்குதல் தொடுத்திருப்பதனால இப்ப பாகிஸ்தான் மக்களுக்கு பாகிஸ்தான் தன்னுடைய வீரத்தை காட்டணும். பாகிஸ்தான் மக்களை நாங்க காப்பாத்துவோம் என்ற ஒரு எண்ணத்தை பாகிஸ்தான் மக்களுக்கு உருவாக்கணும். அதனால நிச்சயமாக எல்லை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில தாக்குதலை தொடுப்பான். ஏற்கனவே பூஞ்ச் பகுதியில அவன் தாக்குதல் தொடுத்திருக்கிறான். ஆனா இந்திய ராணுவமானது முறியடித்திருக்கிறது.
ஸோ இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்தியாவினுடைய 2 விமானங்களை, ஒரு ஹெலிகாப்டரையும் ஒரு ட்ரோனையும் சுட்டு வீழ்த்தி விட்டோம் அப்படின்னு வந்து சமூக வலைத்தளத்துல எப்போவோ நடந்த விமான விபத்தெல்லாம் எடுத்து வைத்து கொண்டு இந்தியா பத்தியா விமானங்களை இழந்து விட்டது, அதுதான் பாகிஸ்தானா கூட மோதக்கூடாது அப்படின்னு சமூக வலைத்தளத்துல உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்தியா தாக்குதல் தொடுத்தது எங்க தெரியுமா? நம்ம பகுதியிலிருந்து பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீர் பகுதிக்கு, சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு கூட போல, நம்ம இடத்திலிருந்தே பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறோம். இரண்டாவது, இந்த தாக்குதல்ல முப்படையும் சேர்ந்து ஆபரேஷனை செய்திருந்தாலும் நிச்சயமாக வெறும் ஏவுகணை தாக்குதல் மட்டுமே நாம தொடுத்திருக்கின்றோம். விமான தாக்குதல் கிடையாது, ராணுவ தாக்குதல் கிடையாது, பீரங்கி தாக்குதல் கிடையாது, வெறுமனே ஏவுகணை தாக்குதல் மட்டுமே தொடுத்திருக்கிறோம். இதுல விமானம் எங்க வந்துச்சு? எந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தினா? ஆனா இந்த தாக்குதல் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு காலையில 7 மணியிலிருந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லை அருகில வந்து இந்திய விமானங்கள் பயிற்சி செய்து கொண்டு இருக்கின்றன. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த தாக்குதல் ஏன் தொடுத்தோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது பாகிஸ்தான் கிட்ட நாங்க பல முறை சொல்லிட்டோம், உங்க பகுதியில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை அழியுங்க, ஏன்னா பயங்கரவாதத்தால நீங்களும் பாதிப்படைகின்றீங்க, நாமளும் பாதிப்படைகின்றோம், அதனால நாங்க உங்களுக்கு கால அவகாசம் தருகின்றோம். பயங்கரவாதிகளால மட்டும்தான் எங்களுடைய மக்கள் 28 பேர் உயிரிழந்தார்கள். சோ அவங்களுக்கு நாங்க பதிலடி கொடுத்து தான் ஆகணும். அதனால பயங்கரவாதிகளை நீங்க ஒழிக்கிறீங்களா இல்ல நாங்க ஒழிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக பாகிஸ்தானுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தாங்க. ஆனா பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் சர்வதேச பயங்கரவாத முகாமாக செயல்படுவதை உறுதிப்படுத்தும் விதமாக அவங்களுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரே சொன்னாரு, இங்கிலாந்தும் அமெரிக்காவும் ஊக்குவித்ததுனால நாங்க 30 ஆண்டு காலமாக பயங்கரவாதிகளுக்கு புகலிடமாக இருந்துட்டோம், எங்க நாட்டுல பயங்கரவாதிகளை வளர்த்து விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னான். சோ இனிமேவாவது நடவடிக்கை எடுங்கடான்னா நடவடிக்கை எடுக்கல. அதனால தான் இந்தியா எல்லையை தாண்டி முசாராபாத்து, பாவல்பூர், அப்புறம் கோட்லி இந்த பகுதியெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 9 பயங்கரவாத முகாம்கள் இருந்தது. அதன் மீது ஏவுகணை தாக்குதலை தொடுத்து நாசம் செய்திருக்கிறது. இது பாகிஸ்தானுக்கு கௌரவ பிரச்சனையாகவே இருந்தாலும் சரி, அந்த பயங்கரவாதிகள் மீது அவங்க நடவடிக்கை எடுத்திருந்தா நாம நடவடிக்கை எடுத்திருக்க போறது கிடையாது. அது மட்டும் கிடையாது, சர்வதேச நாடுன்னு கேட்டு நாம தெளிவா சொல்லிட்டோம், இது பயங்கரவாதிகள் மீது தொடுக்கப்பட்ட ஒரு தாக்குதலை அன்றி நாங்க பாகிஸ்தான் மக்கள் மீதோ பாகிஸ்தான் ராணுவ இலக்கு மீதோ நாங்க போர் தொடுக்கல. இரண்டாவது, நாங்க பல நாள் இலக்குகளை குறிவைத்து தேர்ந்தெடுத்து துல்லிய தாக்குதலை நாங்க தொடுத்திருக்கிறோம்.
இனிமேலும் பயங்கரவாதிகள் ஏதாவது வாலாட்டினாங்கன்னா வாழை ஒட்ட நெருக்கிடுவோம் அப்படின்னு நாம சர்வதேச நாடுகள்கிட்ட நேரடியாகவும் பேசியிருக்கிறோம். இரண்டாவது நம்ம தூதர்கள் மூலமாகவும் பேசியிருக்கிறோம். குறிப்பா இஸ்லாமிய அமைப்புகள் இடத்திலையும் சரி, இஸ்லாமிய அமைப்பு நாடுகள் இடத்திலையும் சரி, இந்தியா நேரடியாக போன்ல தகவலை கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. பாகிஸ்தான் மக்களுக்கோ பாகிஸ்தான் ராணுவத்துக்கோ எங்களால எந்த பிரச்சனையும் கிடையாது. பாகிஸ்தானானது தன்னுடைய மண்ணுல 3 பெரிய பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஊக்கமளித்துக் கொண்டிருக்கிறது. ஹிஜ்புல் முஜாஹிதீன், அப்புறம் லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷி முகமது, இந்த 3 அமைப்புகள் வந்து பாகிஸ்தான் மண்ணுல, குறிப்பா பாகிஸ்தான் ஆக்கியபைடு காஷ்மீர்ல செழித்து ஓங்குது. அதனால அந்த பகுதிகளை நாங்க குறிவைத்து அடித்தோம். பாகிஸ்தான் மீது எந்தவித போர் தாக்குதலையும் செய்யவே இல்லை, பாகிஸ்தான் அவதூறு பரப்பும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லிட்டான்னு கேட்டீங்கன்னா, ஐயோ பாருங்க, பெண்கள்லாம் உயிரிழந்துட்டாங்க, குழந்தைகள்லாம் உயிரிழந்துட்டாங்க, இந்தியா மனிதாபிமானமற்ற முறையில் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் மீது போர் தாக்குதலை தொடுத்திருக்கிறது அப்படின்னு வந்து அங்க பெண்களும் குழந்தைகளும் இறந்ததை போட்டோ எடுத்து போட்டு இந்தியா மீது கொடூரன் என்ற ஒரு இமேஜை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்தியா என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்க பயங்கரவாத முகாம் மீது தான் தாக்குதல் தொடுத்தோம். ஆனா அந்த பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் தொடுக்கின்ற போது பெண்கள் குழந்தைகள் உயிரிழந்தார்கள் என்று சொல்லுகின்ற போது இந்த பயங்கரவாதிகளுக்கு குழந்தை குட்டி பொண்டாட்டி புருஷன் எந்த விதமான பாசமும் கிடையாது. தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அந்த பயங்கரவாத முகாமுக்குள்ளேயே வந்து குடும்பத்தை நடத்தியிருப்பான். அந்த தருணத்துல ராக்கெட் ஏவனா நாங்க என்ன பண்றது, அதனால ஏவுகணையானது அங்க போய் வெடித்திருக்கிறது. நாம முகாமை தான் வந்து குறிவைத்தோம். அந்த முகாமில் குடும்பத்துடன் வாழ்ந்தானா நாம என்ன பண்ண முடியும்? ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்காது என்று சொன்னால் அடைக்கலம் கொடுத்தா இதை செஞ்சே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றிகரமாக பயங்கரவாத முகாம் மீது தாக்குதல் தொடுத்து விட்டு நீதி நிலைநாட்டி இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆபரேஷனுக்கு என்ன பேர் வச்சுக்கிறான்னு கேட்டீங்கன்னா, சிந்தூர் அப்படின்ற பேரை வச்சு சும்மா பஞ்சாப் பகுதியிலிருந்து பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீர் வரைக்கும் சூப்பர் தாக்குதலை தொடுத்திருக்கின்றார்கள். இலக்குகள் எங்கேயுமே மிஸ் ஆகல, சரியா போட்டு அடிச்சிருக்கிறாங்க. இதற்கிடையில இமாச்சல பிரதேச, காஷ்மீர், ராஜஸ்தான், பஞ்சாப் இந்த பகுதிகள்லாம் வந்து விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்குது நம்ம பகுதியிலும். அதே மாதிரி சியல்கோட் மற்றும் லாகூர் இது போன்ற விமான தளங்கள் பாகிஸ்தான்லயும் மூடப்பட்டிருக்குது. அதோட பாகிஸ்தானுடைய பஞ்சாப் பகுதியில அவசர நிலையானது அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ பாகிஸ்தான் முழுவதுமே வந்து பதட்டமாக இருக்கிறது. நம்முடைய பாதுகாப்பு துறைக்கான அமைச்சரவை கூட்டமானது 11 மணிக்கு நடக்க போது நம்ம பிரதமர் தலைமையில. அதற்கு பிறகு அனைத்து கட்சி கூட்டம் நடந்தாலும் நடக்கலாம்.
அது மட்டும் கிடையாது, தாக்குதல் தொடர்பாக இன்றைய காலை 10 மணிக்கு முழு விளக்கம் இராணுவத்தில் இருந்தோ இல்ல பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் இருந்தோ வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் முன்பாக தெரிவிக்கப்படும். இதற்கிடையில பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சரியான நேரம் பார்த்து, சரியான இடம் பார்த்து, சரியான தாக்குதலை நாங்க இந்தியா மீது தொடுத்தே தீர்வோம், இதற்கு நாங்க பதிலடி கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தியா மீது பாகிஸ்தான் வெறி கொண்டு இருக்கிறது. இது கௌரவ பிரச்சனையா பார்க்காதடா தம்பி, உன்னுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு தெரியும். நிச்சயமாக இந்தியா மீது போர் தொடுக்கணும், பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைச்சேன்னா நிச்சயமா 15 நாளைக்கு பிறகு பாகிஸ்தான்ல உணவு தண்ணி எதுவுமே இருக்காது. நம்ம நாட்டில் 11 மணிக்கு அவசர கூட்டம்னா பாகிஸ்தானும் 11 மணிக்கு அவசர கூட்டத்தை போடுது. மொத்தத்துல பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற இந்த தருணத்துல அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையும் விதமாக இந்திய ராணுவமானது செம பதிலடியை கொடுத்திருக்குது. ஸோ இந்தியாவிடமிருந்து இன்னும் அதிகாரப்பூர்வமான எந்த தகவலும் வரல. முகாம்கள் அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20 பயங்கரவாதிகள் அழிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் சொல்ற மாதிரி பெண்களோ குழந்தைகளோ உயிரிழந்தது தொடர்பாக இந்திய ராணுவமும் சொல்லல. இரண்டாவது, பாகிஸ்தானுடைய M17 என்ற போர் விமானத்தை இந்தியா வீழ்த்திருப்பதாக சொல்றாங்க. எப்படி பாகிஸ்தான் வந்து புருடா ஓடுதோ, இந்தியாவுடைய 3 விமானங்கள், ஒரு ஹெலிகாப்டர்கள், இப்படி ட்ரோன்கள் என்று நாங்கள் வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி இந்திய தரப்பில் இருந்தும் உறுதிப்படுத்தாத பாகிஸ்தானுடைய M17 F-17 விமானத்தை நாங்கள் தாக்கி அழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை. ஏன்னா ஏவுகணையை இடைமறிக்கிறதுக்காக வந்தாங்க. அந்த தருணத்துல அந்த விமானம் சேதமுற்று கீழே விழுந்து நொறுங்கி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க இந்திய தரப்பிலிருந்து. அதோட இந்த ஆபரேஷனுக்கு செந்தூர் அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க. இந்த செந்தூர் என்ற பேர் ஏன் வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, பயங்கரவாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்து ஆண்களா பார்த்து சுட்டு கொன்னாங்க. அப்படி சுட்டு கொள்வதனால பெண்கள் விதவையாக மாறிவிட்டார்கள். அவங்க இனிமே குங்குமமே வைக்க முடியாது. ஸோ எவன் குங்குமத்தை அழிச்சானோ அவனை குங்குமத்தினுடைய பெயராலே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்தியா ஆபரேஷன் சிந்து என்ற பெயரை வைத்திருக்கிறது. ஸோ அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்க போது பாகிஸ்தான் இந்தியாவது அப்படின்றதெல்லாம் நாம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாத முகாமை தான் நாங்க தாக்கி அழிச்சிருக்கின்றோம். துல்லிய தாக்குதல் கண்காணிப்புக்கு பிறகு இந்த தாக்குதலை தொடுத்திருக்கின்றோம். இது பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதல் கிடையாது, பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதிகள் வேறு, பாகிஸ்தான் வேறு என்று பார்ப்பது கிடையாது. அதனால நம்மளே அடிச்சுட்டான் என்ற உணர்வு தான் அவனுக்கு இருக்கும். நாம திருந்தணும் என்ற எண்ணம் அவனுக்கு ஒருபோதும் இருக்காது. சாப்பாட்டுக்கு இல்லை என்றாலும் கூட சரி, தண்ணீர் குடிப்பதுக்கு இல்லை என்றாலும் கூட சரி, இல்லை விவசாயத்துக்கோ மின்சாரத்துக்கோ எதற்குமே வந்து பார்த்தா மூலப்பொருட்கள் இல்லை என்றாலும் சரி, ஏன் இன்னைக்கு உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்தியா பக்கம் நிற்குது. இப்போ அமெரிக்கா என்ன சொல்றாங்க, இந்தியா இந்த போரை தொடுக்கும் என்று நான் நினைச்சேன். பயங்கரவாதிகள் மீது தாக்குதலை தொடுத்திருக்கிறது. இந்த போர் விரைவில் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேலிருந்து பல உலக நாடுகள், அதாவது ரஷ்யாவிலிருந்து எல்லாமே இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். இந்தியா தக்க பதிலடி கொடுத்திருக்கிறது. உலகத்துக்கு என் மக்களை எவன் தொட்டானோ அவன் கெட்டான் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறான்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளும் இந்தியா பக்கம் இருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஐநா மன்றம் வரைக்கும் சென்று கதறினார்கள். ஆனா இஸ்லாமிக் கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசினாலும் இந்த தாக்குதல் தொடர்பாக இந்தியாவுக்கு எதிராக அவங்க எதையும் பேச முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம இந்தியா பயங்கரவாதிகளைத்தான் அழித்திருக்கிறது. பாலு பாகிஸ்தான் கிட்ட இருந்தது. நீங்களே பயங்கரவாத முகாமையும் பயங்கரவாதிகளையும் அழிங்கடா அப்படின்னா அவனுக்கு இராணுவ பாதுகாப்பையும் போலீஸ் பாதுகாப்பையும் கொடுத்து வீட்டு காவலில் வச்சுட்டேன்னு சொல்லிட்டு சோறு போட்டு வச்சிருந்தா யார் மீது தாக்குதல் தொடுப்பதற்கு, யாரை சாவடிப்பதற்கு? அதனால தான் சம்பவத்தை செஞ்சுட்டாங்க. ஸோ இறந்தவருடைய ஆன்மா சாந்தி அடைந்திருக்கும். இந்திய இராணுவமும் இந்திய முப்படைகளும் சிறப்பான சம்பவத்தை செய்திருக்குது. அடுத்தடுத்த முன்னெடுப்புகள், அடுத்தடுத்த ஆபரேஷனுடைய தகவல்கள்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தவர்களுக்கு நன்றி, வணக்கங்க.